வணக்கம் நண்பர்களே. ஈழ எழுத்தாளர் பார்த்திபன் அவர்கள் எழுதியிருக்கிற தீவு மனிதன் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலும் தனிமையில் இருக்கிற, தனிமையான சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுகிற ஒரு நடுத்தர வயது மனிதன் சொல்வதைப் போல இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. கதை இவ்வாறு தொடங்குகிறது. கீழ்வரும் தகவல்கள் சில வேளை உங்களுக்கு உதவக்கூடும். ஆண்டனிக்கும் வச்சலாவுக்கும் எதிர்வீட்டு ஸ்ரீயையும் மஞ்சுளாவையும் கண்டால் பயம். சாந்தி விரும்பியதால் தயாபரன் திலக்சனையும் கூட்டிக் கொண்டு கனடா போய்விட்டான். சபாரத்தினமும் கனகேஸ்வரியும் ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொள்ளாததிலிருந்து பரதனும் பத்மினியும் வெளியில் போவதில்லை. என்னுடைய தீவு என்பது நாலு பக்கமும் சுவர்களால் மூடப்பட்டது. ஒரு புத்தக அலமாரி இருக்கிறது, ஒரு ஜன்னல் இருக்கிறது. இது மட்டும்தான். ஜன்னல் ஊடாக நான் எட்டி பார்க்கிறேன். எப்போவுமே இந்த அறை என்கிற இந்த தீவுக்குள்ளே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி 35 ஆண்டுகள் ஆகிவிட்டன எனக்கு வயது. பெரும்பாலும் இந்த தீவில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். தீவுகளுக்கான இடம் மாறி இருக்கிறது. அதாவது நான் தனித்திருக்கிற அந்த அறைகள் மாறி இருக்கிறதே தவிர நான் தனியாக தான் இருந்திருக்கிறேன். சின்ன வயதில் அப்பா அம்மா இல்லாத எனக்கு சுற்றி இருந்தவங்க எல்லாம் பெற்றோர்கள் மாதிரி அன்பு காட்டினாங்க. ஆனால் அப்புறமா தான் தெரிஞ்சது, என்னுடைய நிலப்பரப்பில் வரையில தானியத்தை எல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு அதெல்லாம் விலங்கு மேய்ஞ்சிருச்சு, உங்கள் தோட்டத்துக்கு மட்டும் வேலி இல்லைன்னு எனக்கு கதை விட்டாங்க. அப்போ தான் முதன் முதலில் சமூக விலங்குகள் மத்தியில் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு தெரிஞ்சு நான் இந்த தீவுக்கு வந்து சேர்ந்தேன். இது முதல் முறையாக இந்த தனிமை அறையில் நான் தீவில் வந்து உட்கார்ந்த கதை. அதற்கு பிறகு ரெண்டாவது என்னாச்சு, ஒரு நல்ல நண்பன் கிடைச்சான். அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக பழகினேன். அவனுக்கு திருமணமாகி இருந்தது, அவனுடைய வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது. அவங்க கூடலாம் ரொம்ப அன்பான பழகினேன். அந்த குழந்தை வந்து என்னை வந்து குதிரை மாதிரி யானை மாதிரிலாம் வச்சு நல்லா விளையாடும். ஆனால் அவங்க அவ்வளோ அன்பாக பழகிட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு நாள் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அம்மா எனக்கு இல்லை, நாங்கள் இந்த மாதிரி வேறு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களுடைய பிரிவை என்னால் தாங்கிக்கவே முடியல. அவங்க போயிட்டாங்களே தவிர நான் தினமும் யானையாகவும் குதிரையாகவும் மாறுற அந்த பழக்கம் மட்டும் என்கிட்ட மிஞ்சி போயிருந்தது. இப்போ ரெண்டாவது முறையாக நான் என்னுடைய தனிமை தீவுக்கு வந்துட்டேன். என்னுடைய அறைக்குள்ளே அடைபட்டு கிடந்து. மூணாவதாக ஒரு பெண் என்னை பார்த்தாள். என்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னா.
நானும் அவளை விரும்புகிறத பற்றி சொல்லலான்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் காலம் தாழ்த்திக்கிட்டே வந்தேன். அப்புறம் பார்த்தா அப்போ வேற ஒருத்தவனோட காதல் ஏற்பட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அப்புறம் நான் அவங்க கூட அன்பாக தான் இருந்தேன். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இப்போ அந்த குழந்தையும் என்னுடைய முதுகில் ஏறிக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய தீவை மறந்து நான் அவங்க கூட அன்பாக பழகிட்டு இருந்தேன். ஆனால் அவங்களும் ஒரு நாள் வெளியூர் கிளம்பி போகும்போது, நீ ஏன் தனியாகவே இருந்துகிட்ருக்கிற, யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. மீண்டும் நான் தீவுக்கு திரும்பி வந்து விட்டேன். அந்த வானத்துக்கும் எனக்கும் நீண்ட தூரம், என்னோடு எந்த சம்பந்தமும் அதற்கில்லை. நன்றி, வணக்கம்.